J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு போன்றவற்றை பயிரிடப்பட்டுள்ளது. இந்த விவசாய நிலத்தை சுற்றிலும் ஃபென்சிங் செய்யப்பட்டுள்ளது. Diamond fencing. Jeep, two wheeler செல்லும் அவர்களுக்கு ரோடு வசதி உள்ளது. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு இந்த இடம். மொத்தம் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இந்த மொத்த நிலம். ஒரு ஏக்கர் நாற்பது சென்டையும் மொத்தமாக முப்பத்தி ஐந்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடம் மிகவும் நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. நம் மேலும் நம்மள்கிட்ட சுத்தமான காஃபி தூள், மிளகு விற்பனைக்கு உள்ளது. நன்றி, வணக்கம்.